நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்யா, நாலு பேத்துக்கு புரியக்கூடாது தெரியக்கூடாது. இப்படியா ஊரே கைதட்டி சிரிக்கிற மாதிரி அவமானப்பட்டு நிக்கிறது? இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து கிண்டல் பண்ற மாதிரி தான் பாகிஸ்தான் ஒரு வேலையை பார்த்து தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பேசாம நம்ம வேலையை பார்த்தா பாகிஸ்தான் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. தேவையில்லாம இந்தியாவுக்கு எதிராக நாங்க வெற்றி பெற்றுட்டோம், இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி தாக்குதல் நடத்திட்டோம்னு சொல்லி பொய்களை அள்ளி விட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. இப்ப இன்னொரு பொய்ய சொல்லி வசமா வந்து மாட்டிருக்காங்க. என்னன்னா, நம்ம எப்படி ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து கண்டக்ட் பண்ணோமோ அதே மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக புன்யான் மார்சூன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆப்ரேஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்களாம். அந்த ஆப்ரேஷன் பேரு கூட வாயில நுழையில. இந்த ஆப்ரேஷனை பத்தி யாருமே கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த புன்யான் மார்சூர் ஆப்ரேஷனை நாங்க இந்தியாவுக்கு எதிராக சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கோம், இதை சாதாரணமா விடலாமா? அதனால இந்த ஒரு ஆப்ரேஷனை நாங்க சக்சஸ்ஃபுல்லா கண்டக்ட் பண்ணதுக்காண்டி எங்க நாட்டுல நாங்க வெற்றி விழா வந்து நடத்துவோம், வெற்றி விழா வந்து நடத்தி இதுக்காண்டி சிறப்பு விருந்தெல்லாம் வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வெற்றி விழா வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு வெற்றி விழால பாகிஸ்தான் ராணுவ தளபதி, பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharif, அதுக்கப்புறம் நிறைய அதிகாரிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வெற்றி விழா நடத்திட்டு அதோட விட்டுருந்தா பரவாயில்ல, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ராணுவ தளபதி asim munir பண்ண ஒரு வேலை தான் ஒரு பெரிய ஏழரையா அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருச்சுங்க. பாகிஸ்தான் ராணுவ தளபதி asim munir வந்து பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharifுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அது என்ன கிஃப்ட் அப்படின்னா, ஒரு போட்டோ ஃப்ரேம் மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. அதுல என்ன போட்டோ இருக்கு அப்படின்னா, ஒரு ராக்கெட் லான்ச்சர்ல இருந்து நிறைய மிசைல்ஸ் வந்து வெளியே வர்ற மாதிரி போட்டோ வந்து இருக்குங்க. ஸோ இந்த போட்டோவை வந்து asim munir எதுக்கு வந்து shehbaz sharifுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா, நாங்கள் இப்படிதாங்க இந்தியா வந்து தாக்கணும், பாகிஸ்தான் படைகள் வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி தான் ஏவுகணைகளை வந்து ஏவணும், அப்ப எடுத்த போட்டோ தான் இது அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharifுக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கிஃப்டை பார்த்தோன்னே ஸ்டார்டிங்ல எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பரவாயில்லப்பா இப்படிதான் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து மிசைல்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்களா, அப்ப எடுக்கப்பட்ட போட்டோ தானா இது அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த போட்டோவை தேடி பார்க்கும் போதுதான் தெரியுது, இந்த போட்டோவுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. சைனா கிட்ட இருந்து அந்த போட்டோவை சுட்டு பாகிஸ்தான் வந்து ஃப்ரேம் போட்டு பாகிஸ்தான் பிரதமருக்கு கொடுத்து பாகிஸ்தான் பிரதமரை வந்து ஏமாத்திருக்காங்க. இந்த ஒரு போட்டோ எப்போ எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, 2019ல சைனா வந்து ஒரு இராணுவ பயிற்சி வந்து மேற்கொண்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனாவோட பெரிய ராக்கெட் லான்ச்சரான PHL-03 rocket லான்ச்சரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. அந்த ஃபோட்டோவை அப்படியே ஆட்டையை போட்டு இதை வந்து நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக பண்ணோம், இந்தியாவுக்கு எதிராக இப்படிதான் நாங்கள் வந்து மிசைல்ஸை வந்து ஏவணும்னு சொல்லி அப்பட்டமா வாய் கூசாம பொய் சொல்லி இந்த மாதிரி அந்த போட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharif வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தான் நெட்டிசன்ஸ் பாகிஸ்தான் ராணுவ தளபதியான அசிம் முனீரை பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா இந்த மாதிரி நீங்க பொய் பேசுறதுக்கு தான் உங்களுக்கு ஃபீல்டு மார்ஷல் ப்ரொமோஷன் வந்து கொடுத்தாங்களா? கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிறீங்களா? இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் வந்து வின் பண்ணிட்டோம் வின் பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்றது மட்டும் இல்லாம இப்படிலாம் அநியாயமா பொய் பேசுறீங்களே, இதுக்கு தான் நீங்க வந்து சீனாவை இரும்பு சகோதரர் இரும்பு சகோதரர்னு சொல்றீங்களா? ஏன்னா இரும்பு சகோதரரோட போட்டோவை சுட்டு போட்டா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்கள யாருமே வந்து அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாங்கன்னு இப்படி பண்றீங்களான்னு நிறைய நெட்டிசன்ஸ் இந்த மாதிரி பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாகிஸ்தான் வந்து இந்த fake photo கொடுத்து இப்ப பயங்கர வசமா சிக்கிக்கிட்டாங்க. இப்ப பாகிஸ்தான் இந்த மாதிரி சிக்கிக்கிட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இவங்க வந்து வைரல் ஆகாத போட்டோவை கொடுத்துருந்தா கூட யாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்காது. ஆனா 2019ல இருந்தே இந்த போட்டோ வந்து சோசியல் மீடியால நிறைய தடவை வந்து வைரல் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது வைரலான போட்டோவை போய் பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharifக்கு கொடுத்தா நெட்டிசன் சும்மா விடுவாங்களா? இது என்ன போட்டோன்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு சும்மா தொக்கா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை தாங்க இப்போ நெட்டிசன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் தான் பாகிஸ்தான் வட்ட வட்டம் இப்படி நெட்டிசன்ஸ் கிட்ட வசமா சிக்கிறாங்களோ தெரியல. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏன் இந்த மாதிரி அவங்களோட இமேஜ் டோட்டலாக டேமேஜ் ஆகுதுன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்தியாவோட இமேஜை வந்து டேமேஜ் ஆக்கணும். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக எப்படிலாம் வந்து தாக்குதல் நடத்தணும், பாகிஸ்தானை எப்படிலாம் அட்டாக் பண்ணணும்னு சொல்லி சும்மா வாயால மட்டும் சொல்லாம நம்ம வந்து ஆதாரங்களையும் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். பாருங்கப்பா, நாங்கள் இப்படிதான் வந்து பாகிஸ்தான் அட்டாக் பண்ணோம், இது மாதிரி வேலைகளை தான் நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னு எல்லாத்துக்குமே இந்தியா கிட்ட எவிடன்ஸ் வந்து இருக்கு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை. அவங்க கிட்ட எவிடன்ஸ் இல்லை அப்படின்றப்ப அவங்க என்னங்க பண்ணுவாங்க? இது மாதிரி சோசியல் மீடியால உள்ள போட்டோவை தானே அவங்க பாட்டுக்கு போட்டுட்டு இப்படிதான் நாங்கள் இந்தியாவை தாக்கணும், இப்படிதான் நாங்கள் வந்து இந்தியா மேலே தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி அவங்க சொல்ல தானே செய்வாங்க. அந்த ஒரு வேலையை தான் இப்போ பாகிஸ்தான் பண்ணி வசமாக வந்து மாட்டிருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை இத்தோட விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பார்த்தா பரவாயில்லைங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படி இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியாவோட கை ஓங்கி இருக்கலாம், இந்தியா மட்டும் எப்படி வந்து நம்ம மேல அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க மட்டும் எவிடன்ஸை ஷேர் பண்ணலாம், நம்மளும் எதையாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் பொய் பரப்புற அப்படின்ற பேர்ல அவங்களோட இமேஜை டோட்டல் டேமேஜ் ஆக்கிட்டு தாங்க வந்து நிக்கிறாங்க. பாகிஸ்தான் இந்த மாதிரி பொய் பரப்புறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இது மாதிரி எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பொய்யை வாரி விட்டுட்டு தான் வந்து பாகிஸ்தான் வந்து இருப்பாங்க. இது மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, பார்லிமெண்ட்ல பாகிஸ்தானோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டரான இஷாக் தார் வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. பாத்தீங்களா, த டெய்லி டெலிகிராஃப் ஆர்டிக்கல்லே பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் தான் பெஸ்ட்டு, பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் தான் உலகத்திலே சிறந்த ஏர்ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க பாருங்க. அப்ப இந்த ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்தியாவுக்கு எதிராக என்னெல்லாம் வந்து பண்ணிருப்போம் பாருங்க.
எங்களோட விமானப்படை அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உருட்டிட்டு இருந்தாருங்க மனுஷன். ஆனா உண்மையிலே அந்த டெய்லி டெலிகிராஃப் ஆர்டிக்கலை வந்து செக் பண்ணோம் அப்படின்னா அது வந்து உண்மையான ஆர்டிக்கல் கிடையாது. யாரோ ஏஐயை யூஸ் பண்ணி ஃபேக்கா கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. அதை கூட வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணாம அது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு எப்படிதான் இந்த மாதிரிலாம் வந்து வாய்க்கிலேயே அவங்களால பேச முடியுதோ தெரியலங்க. அவங்களுக்கேவா தெரியாது பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் எந்த நிலைமையில வந்து இருக்குன்னு சொல்லி. இவங்க பாட்டுக்கு ஒரு ஃபேக் ஆர்டிக்கல் வந்தவொடனே அதை வச்சு உலக அரங்கில் நாங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் ஃபேக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ இந்த விஷயத்துல பாகிஸ்தான் வந்து சைனாவோட இமேஜை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சைனா கிட்ட பாகிஸ்தான் எப்படி அடி வாங்க போறாங்களோ தெரிலங்க. ஆல்ரெடி இரும்பு சகோதரரான சீனா பாகிஸ்தான் மேல செம காண்டில் வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை வந்ததுல சைனாவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸோட நம்பகத்தன்மை வந்து குறைஞ்சு போச்சுங்க. ஏன்னா பாகிஸ்தான் யூஸ் பண்ண HQ-9 defence system சரியில்லை, பல விஷயங்கள் சரியில்லை அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால தானோ என்னமோ Pakistan deputy prime minister Ishaq Dar வந்து சைனாவுக்கு வந்து போயிருந்தாரு. அப்போ வந்து சைனா தன்னோட இரும்பு சகோதரருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு வரவேற்பும் கொடுக்கலங்க. அவர் வந்து ஃப்ளைட்ல இருந்து கீழே இறங்கும் போது அவருக்கு கீழே ஒரு ரெட் கார்பெட் கூட வந்து போடல. அது மட்டும் இல்லாம ஒரு நாட்டோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் வந்து வந்திருக்காரு. அப்ப ஏதாவது மினிஸ்டர்ஸ் போய் அவரை ரிசீவ் பண்ணணுமா இல்லையா? எந்த மினிஸ்டர்ஸும் போல. யாரோ வந்து பாத்தீங்கன்னா சைனீஸ் அபிஷியல்ஸ் தான் வந்து போய் அவரை வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதை அவரை கூப்பிட்டு போறதுக்கு ஒரு பெரிய பெரிய காரு கூட வந்து வரல, ஏதோ மினி பஸ் மாதிரி இருக்க வாகனத்துல தான் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்பா இரும்பு சகோதரர் இரும்பு சகோதரன் சொல்வீங்களே, அப்பேற்பட்ட இரும்பு சகோதரருக்கு கொடுக்க வேண்டிய வரவேற்பா இது? இதே எங்க தலைவர்லாம் இன்னொரு நாட்டுக்கு போனா எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க பாத்தீங்களா? இதுதான் உங்களுக்கு கொடுக்குற வரவேற்பா அப்படின்னு பயங்கரமா எல்லாரும் பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமை நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. பாகிஸ்தானுக்கு எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி அடி விழுந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை எதையுமே பாகிஸ்தான் வந்து யோசிக்காம எங்களுக்கு ஒரே குறிக்கோள் இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் இந்தியாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு அவங்க நாட்டை பாக்குறத வந்து மறந்துடுறாங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.